நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. அப்படி இருந்தால் என்னை என்ன பண்ணான் பெருமான்? பத்தி நெறி அறிவித்து, எனக்கு பத்தி என்ன என்னன்னு வந்து சொல்லி கொடுத்தான். அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்த மலம் அறிவித்து, என் அறிவுக்குள் இருந்த அறியாமையை அப்படியே மொத்தமாக இல்லாமல் பண்ணிட்ட. சித்த மலம் அறிவித்து என்ன பண்ணார்? சிவமாக்கி எனையாண்ட. யார யார் ஆக்குனாரு? பொய்யாய செல்வத்தே புக்கழுந்து கிடந்த இல்லையா என்ன, அது ரொம்ப முக்கியம். நான் நேற்று கடந்தது பொய்க்குள்ள, எது பொய் வேற இல்லை நான் வேற இல்லைன்னு கடந்த என்னை இப்போ என்ன ஆக்கிட்டார்? சிவமாக்கிட்டார். ஆமாம், சிவமாக்கிட்டார்னா என்னையா பொருள்? ரொம்ப நுட்பமான பொருள். சிவமாக்கி என்பதற்கு அவரவர்கள் தங்களுக்கு தக்கவாறு பொருள் செய்கிறாங்க. சைவ சித்தாந்த நோக்கு ஒரு உயர்ந்த குறிப்பு சொல்லப்படுது. நீங்கள் சித்தாந்தம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், சிவத்தை செம்மேனி எம்மான், செம்பொருள் என்று சொல்வோம். எனவே சிவப்புன்னு சொல்லலாம். சரி, ஆன்மாவுக்கு வண்ணம் சொல்லும்போது படிக நிறம் என்று பெயர். படிகம் என்றால் எந்த பொருளோடு கூடுகிறதோ அந்த பொருளின் வண்ணத்தை பெறும். இரவில் வச்சிங்கன்னா இருட்டாக இருக்கும், பகலில் வச்சிங்கன்னா சூரிய கதிரை வாங்கி கொண்டு பல வண்ணம் காட்டும். உச்சி பொழுதுல வச்சிங்கன்னா சூரியன் தன் வண்ணம் காட்டும். எனவே படிகம் என்பது பல வண்ணம் காட்டும். காலை மாலை காட்டுவது பல வண்ணம், உச்சி பொழுதுல தன் வண்ணம் காட்டி நிற்கும் படிகம். படிகத்துக்கென்று சொந்த நிறம் எதுன்னு கேட்டால் அதுக்கு தனி நிறமே இல்லை. ஏன்? சார்ந்ததின் வண்ணமாதல், அதான் அதுக்கான நிறம். இப்போ எல்லா உயிரும், நீங்களும் சரி நானும் சரி, எல்லாரும் யார்? படிகம் போல. சிவபெருமான் யாரியா? மாணிக்கம் போல. இப்போ மாணிக்க மணியோடு படிக மணியை கொண்டாந்து வச்சா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மாணிக்கத்துக்குள்ள படிக மணியை போட்டுட்டிங்கன்னா இந்த படிக மணி மாணிக்கத்தின் வண்ணத்தை பெற்று நிற்கும், மாணிக்கமே ஆயிடாது. மறந்துடக்கூடாது. அங்கே மாணிக்கத்தின் வண்ணத்தை பெற்று தான் நிற்கும், மாணிக்கம் ஆவதில்லை. அப்போ சிவமாக்கி என்பதுக்கு என்ன பொருள்? சிவமாக்கி என்ற பொருளுக்கு சிவமான் தன்மையை எனக்குள் பதித்து விட்டான் இறைவன். நான் சிவம் அல்ல. நீங்கள் ஆன்மாவை சிவம் என்று ஆக்கிட்டீங்கன்னா திருவாசகத்தின் உட்கடையே வீணா போயிடும். அப்படி சொல்லப்படவே இல்லை. அவன் தலைவன் எப்போதும் தலைவன் தான், நாம் எப்போதும் அவனுக்கு அடிமை தான், அவனுக்கு நிகர் நாம் ஒருபோதும் ஆக மாட்டோம். எனவே சிவமாக்கி என்ற சொல்லுக்கு அங்கே சொல்லப்பட்ட நுட்பமான பொருள் என்னன்னா, மாணிக்க மணியோடு கூடிய படிக மணி மாணிக்கத்தின் வண்ணத்தை பெற்றது, மாணிக்கமாதல் இல்லை. அதுபோல சிவத்தோடு கூடிய உயிர்கள் சிவமாம் தன்மை பெறும், சிவானந்தத்தை இன்பத்தை பெறும், ஆனால் ஒருபோதும் சிவமாகாது என்கிற உண்மையை மணிவாசகர் பதிவு செய்திருக்கிறார்.